ஃபேஸ்புக்கில் வந்து நீங்கள் முக்கியமாக தெரிஞ்சுக்க வேண்டியது என்னென்னா, மெட்டா பிஸ்னஸ் ஷூட்டுங்கும்போது என்னங்கன்னா நிறைய அக்கௌண்ட்டை வந்து ஒரு இடத்துல இருந்து அக்சஸ் பண்ணுவாங்களே. ஸோ அந்த மாதிரி இதை வந்து இன்ஸ்டாகிராம் அண்டு ஃபேஸ்புக் ரெண்டையும் ஒரே இடத்துல அக்சஸ் பண்ணலாம். இது எப்படி ஒர்க் ஆகுதுன்னு பார்க்கலாம். இதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண உடனே நீங்கள் ஆல்ரெடி கனெக்ட் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா இது என்னோடய ஃபேஸ்புக், இது என்னோடய இன்ஸ்டாகிராம், ரெண்டுமே கனெக்ட் ஆயிருக்கா? ஸோ கனெக்ட் ஆகலைன்னா இங்கே கனெக்ட்னு கேட்கும், நீங்கள் கனெக்ட் பண்ணிக்கலாம். ஸோ இதுலேயே பார்த்துக்கலாம். நீங்கள் எல்லா விஷயத்தையும் ஒரு இடத்துலேருந்தே அக்சஸ் பண்ணிக்கலாம். தெரியுதுங்களா? ஃபேஸ்புக்கில் 260 ஃபாலோவர்ஸ், எனக்கு இன்ஸ்டாவில் 400 ஃபாலோவர்ஸ். ஸோ ஒரே இடத்துலேருந்து அக்சஸ் பண்ணிக்கலாம். நம்ம போஸ்ட் பண்ணும்போதும் பார்த்துட்டிங்கன்னா ஒரே இடத்துலேருந்து, இப்போ நான் கிளிக் பண்ணுறேன் பாருங்கள். ஸோ ஓப்பன் ஆயிடுச்சுங்களா? ஸோ இங்கே பாருங்கள் நல்லா. ஸோ நான் இங்கே இடத்துல எனக்கு ஃபேஸ்புக்கில் வேணால் இன்ஸ்டா வேணும்னா இன்ஸ்டா. இப்போ நான் ரெண்டு இது பண்ணுறேன்னா ரெண்டுலேயும் எனக்கு வந்து போகணும். அது போக என்னோடய குரூப்லேயும் நான் இங்கே வந்து ஷேர் பண்ணிக்கலாம். ஃபோட்டோ ஆட் பண்ணிக்கலாம், வீடியோ ஆட் பண்ணிக்கலாம். சரிங்களா? அதை தாண்டி லொக்கேஷன் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இதெல்லாம் பண்ணிவிட்டு நான் பப்ளிஷ் பண்ணேன் அப்படின்னா எனக்கு வந்து ரெண்டு இடத்துலையுமே ஷேர் ஆகும். ஸோ அப்போ என்ன நடக்கும் அப்படின்னா நான் வந்து என்னோடய வேலையை ஈஸியாக வந்து குறைச்சிக்கலாம். தென் அதே மாதிரி என்னோடய ஆக்சஸை ஒரே இடத்துலேருந்து பண்ணிக்கலாம். பிஸ்னஸ் ஷூட், மெட்டா பிஸ்னஸ் ஷூட்டை வந்து யூஸ் பண்ணுங்கள். உங்கள் பிஸ்னஸுக்கு அடுத்த லெவலுக்கான ப்ரொமோஷனை ஸ்டார்ட் பண்ணுங்கள். Thank you.